பொம்மி சித்தார்த் சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாயாஜாலமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டா இருக்கும். நம்ம பொம்மி மாட்டுக்கும் வீட்டை வந்து பாதுகாக்கணும், எப்போ வேணாலும் மனம் வரலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து பொம்மி, இவ்வளோ நாளாக நீ எனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்தல, நிச்சயம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி தாங்கிட்டே இருக்கிற சக்தியோட மனோ வந்து வராங்க. மனோ வந்து அப்படியே வீட்டு வாசலில் வந்து நிற்கிறப்ப, முன்னாடி நான் உன்னை பார்த்தா பயப்படுவேன் பொம்மி, ஆனால் இனிமேட்டு நான் ஏன் பயப்படணும், நீ எந்த அளவுக்கு சக்தி இருக்கோ அந்த அளவுக்கு என்கிட்டயும் சக்தி இருக்குங்கிற மாதிரி மனோ வந்து யோசிச்சுட்டு அப்படியே வந்துகிட்டு இருக்காங்க. மனோ வராங்கங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு நம்ம பொம்மிக்கு. வீடுக்கு வந்து காற்றுலேருந்து எல்லாம் வந்து ஜன்னல்லேருந்து எல்லாரும் டப டப டபடான்னு அடிக்குது அந்த இடத்துல. ஓகே, நம்ம வேலை வந்துருச்சு, சிவபெருமானே நீங்கள் தான் எனக்கு துணையாக இருக்கணும்னு சொல்லிட்டு வீட்டு வாசல் வந்து நிற்கிறாங்க. பொம்மி வந்துட்டியா, ஒரு வாட்டி நான் ஏமாந்துட்டேன், அதனால நீ ஜெயிச்சிட்ட, இந்த வாட்டி உன்னால் எதுவும் பண்ண முடியாது, நான் வீட்டுக்குள்ளே வந்தால் என்ன ஆகும் தெரியுமான்னு மனோ வந்து கேட்குறாங்க. உடனே பொம்மி வந்து, டேய் நீ எல்லாம் என்னை பார்த்து ஒரு காலத்தில் இங்கேயும் அங்கேயும் பயந்து ஓடுனவ, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ எல்லாம் என்னடா வந்து செய்ய போகிற, அந்த பழைய மனோ நான் கிடையாது, நான் வந்து சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மனோ வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, அது யாராக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, என்னை மீறி உன்னால் எப்படி இருந்தாலும் இந்த வீட்டுக்குள்ளே வர முடியாது அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல ஆல்ரெடி நம்ம பொம்மி வந்து ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து யோசிக்கிறாங்க. சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டு அப்படியே வெள்ளை கலரில் கோடு சுற்றி வந்து போட்டிருக்காங்க, மனோ வந்து உள்ளே வரக்கூடாதுன்னு. ஏன்னா பொம்மிக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு, தன்னை விட பல மடங்கு சக்தி படைச்சவர் தான் மனோங்கிற விஷயம் எல்லாமே தெரிஞ்சதுனால அப்படியே யோசிச்சுட்டே இருக்கிறப்ப அந்த வெள்ளைக்கோடு பக்கத்தில் நிற்கிறப்ப, என்ன பொம்மி இதெல்லாம் கோலமாவில் விளையாட்டு பண்ணியிருக்கியா, இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லிட்டு ஏன்னா தடுக்கும்னு நினச்சா எப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வராங்க. வந்தாலும் அவங்களால உள்ளே வர முடியல. டேய் அந்த கடவுளுக்கு நான் பூஜை பண்ணியிருக்கேன்டா, நிச்சயம் அந்த கடவுள் எனக்கு துணையாக நிற்பாங்கடா அப்படின்னு சொல்லும்போது, பொம்மி இந்த கோலமாவு எவ்வளோ நேரத்துக்கு இருக்கும், நான் காற்றை ஒரு காற்று ஊதி விட்டேன்னா இது இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அப்படியே காற்று வந்து ஊதுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கோலமாவு அப்படியே வந்து அலைஞ்சிக்கிட்டே இருக்குது அந்த இடத்துல. போதுமா பொம்மி அப்படின்னு சொன்னோன்னே பொம்மி வந்து தன்னோட மந்திர சக்தியை பயன்படுத்தி ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து டிஷும் டிஷும் பண்ணிக்கிறாங்க. இருப்பினும் மனோ வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. உடனே இன்னொரு மனோவை வந்து உருவாக்குறாங்க அந்த இடத்துல. அப்புறமேட்டுக்கு பொம்மி வந்து பார்க்குறாங்க, என்னடா ஒரு ஆள் சமாளிக்கவே போதும் போதுன்னு ஆகும், ரெண்டு மனோவா, நீ ரெண்டு மனோன்னு தான் நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் தாங்கிட்டே இருக்கிற மந்திர சக்தியை பயன்படுத்தி ரெண்டு நாள் ஆகுது, நாலு எட்டு ஆகுது, அது மாதிரி சூப்பராக வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வேறு லெவலில் மாயாஜலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பொம்மி இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ இந்த மனோவை நம்ம எப்படி தடுக்க போகிறோம், நிச்சயம் தெய்வ சக்தி இல்லாமல் நம்மளால் தடுக்க முடியாது, இந்த வெள்ளை கலர் கோடும் எவ்வளோ நேரத்துக்கு இங்கே இருக்குன்னு தெரியல, இது எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, என்ன பொம்மி இப்போ தெரியுதா இந்த மனோ யாருன்னு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காமெடியாக வந்து கேட்டுட்டு இருக்காங்க நம்ம மனோ.
நீ எத்தனை பேர் ஆனாலும் கவலை இல்லை, என்னை தாண்டி தான் நீ வரணும், உன்னால் நிச்சயம் என்னை தாண்டி வரவே முடியாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது அதையும் தான் பார்ப்போங்கிற மாதிரி ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. ராணியும் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் காப்பாற்றணும், இப்போ என்ன பண்ண போகிறோம், கடவுளே நீங்கள் தான் எனக்கு சக்தி கொடுக்கணுங்கிற மாதிரி சிவபெருமான்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம சிவபெருமான் வந்து மேலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சில நேரங்களில் யார் வேணாலும் ஜெயிக்கலாம் பொம்மி, நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில தான் தள்ளப்படுறோம். இந்த வாட்டி அதே மாதிரி தான் உனக்கு உதவணும்னு எனக்கு தோணுது, ஆனால் விதிப்படி என்ன நடக்குமோ அதான் நடக்குங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க சிவபெருமான். வெயிட் பண்ணி பார்ப்போம் சிவபெருமான் வந்து காப்பாற்றுறாரா இல்லையான்னு.